ஃப்ரெண்ட்ஸ், மகளே என் மருமகளே என்ற எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்னைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். அபிராமியோட வளர்ப்பு மகனான நவீன் வெளிநாட்டிலேருந்து வந்திருக்காரு. அபிராமி வீட்டில் எல்லாரும் மனசு கஷ்டமாக இருக்காங்க, அதனால் நல்ல காரியம் நடக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு யோசனையில் இருக்காங்க. இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்ட கோமதியும் சூடாமணியும் நவீனுக்கும் துளசிக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிற மாதிரி ஒரு ஏற்பாடு பண்ணிட்டோம்னா நம்ம நினச்சது நடந்துரும் அப்படிங்கிற மாதிரி யோசனையில் இருக்காங்க. அதே நேரத்தில் இப்போ நவீன்கிட்ட வந்து சூடாமணி பேசுகிறாங்க. இப்போ நவீன் மனசில் வந்து துளசியை கல்யாணம் பண்ணிக்கணுங்கிற மாதிரி ஒரு எண்ணத்தை ஏற்படுத்திட்டாங்க. அது அபிராமியோட திட்டம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிட்டாங்க. இப்போ நவீன் வந்து அந்த யோசனையோட இருக்காரு. அந்த நேரத்தில் துளசி வந்து நவீன் குளிக்கிறதுக்கு தண்ணி கொண்டு வந்து வைக்கிறாங்க. அதையும் பார்த்துட்டு அவர் ஒரு மாதிரி மனசுக்குள்ளார சந்தோஷப்படுறாரு. சாப்பிடும்போது நவீனுக்கு பிடிச்ச மாதிரி சமையலெல்லாம் துளசி ஏற்பாடு பண்ணி சாப்பாடு கொடுக்குறாங்க. அதையும் பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிறாரு. இதெல்லாம் இந்த பக்கத்து இருந்து கோமதி, துளசி இவங்கெல்லாம், சூடாமணி இவங்கெல்லாம் வந்து அப்படியே ஒரு மாதிரி இவங்களோட நம்ம திட்டம் நடக்குது அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. அடுத்து நவீன் மாடியில் இருக்காரு. அவரோட துணிமணியெல்லாம் துளசி துவைச்சு கொண்டு வந்து காய போடுறாங்க. அப்பயும் பார்த்தோம்னா நவீன் வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிறாரு. ஆக மொத்தத்தில் ஒவ்வொரு விஷயத்தையும் பார்க்கும்போது நமக்கான அவங்க துளசி மேலே வந்து நவீனுக்கு வந்து ரொம்பவுமே ஒரு நல்ல அபிப்பிராயமும் ஒரு அன்பும் ஏற்படுது. அடுத்து வீட்டில் இருக்கவங்க எல்லாரும் ஒன்றா உட்காந்துருக்காங்க. இப்போ பார்த்தோம்னா பரஞ்சோதி உட்காந்துருக்காரு. என்னம்மா எல்லாத்தையும் வர சொல்லிட்டு ஒன்றும் சொல்லாமல் இருக்கீங்கன்னு சொல்லி அபிராமி கேட்குறாங்க. நீங்கள் தான் சொல்லுவீங்கன்னு எதிர்பார்த்தேன். அதான் நம்ம வீட்டில் ஒரு நல்ல காரியம் நடக்கணும், எல்லாரும் கவலையில் இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த நல்ல காரியம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னாக்கா நவீனுக்கு கல்யாண ஏற்பாடு தான் அப்படின்னு சொல்லிட்டு திடீர்னு பார்த்தோம் அப்படின்னாக்கா சூடாமணியை வந்து பொண்ணு கேட்டுடுறாங்க. சூடாமணியை வீட்டில் சொன்னால் அவங்கெல்லாம் எப்போ எப்பெல்லாம் இருக்காங்க. ஏன்னா இப்போ கல்யாணம் பண்ணால் என்னாச்சு, எல்லா சொத்துலேயும் அவங்களுக்கு நிறைய பங்கு கிடைக்கும்ல. அதனால் அவங்களுக்கு சூடாமணியோட அப்பா அம்மா கோமதி அவங்க அப்பாவும் பார்த்தோன்னா ரொம்ப சந்தோஷமாயிடுறாங்க அதை கேட்டுட்டு. அதே நேரத்தில் நவீன் பார்த்தோம் அப்படின்னாக்கா அதிர்ச்சி ஆகிறாரு. அவங்களுக்கெல்லாம் முதல்ல கொஞ்சம் ஒரு மாதிரி அதிர்ச்சியாக தான் இருக்குது. என்னடா திடீர்னு துளசின்னு நினச்சோம் நம்மளை கேட்டாங்களே அப்படிங்கிற மாதிரி யோசிச்சு அப்படியே அந்த அதிர்ச்சியோடு இருக்கிறாங்க. ஆனால் நவீன் பார்த்தோம் அப்படின்னாக்கா துளசியை நினச்சி அப்படியே யோசனையிலோடு இருக்காங்க. இந்த பக்கத்து பார்த்தோம்னா சூடாமணி அவங்க அம்மா கோமதி அவங்க அப்பா எல்லாருமே ரொம்ப சந்தோஷத்தில் இருக்காங்க. உங்கள் முடிவு என்னன்னு கேட்குறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அவங்க ஒத்துக்கிறாங்களாட்டிருக்கு. அதனால தான் பார்த்தோம்னா அடுத்து நாளை அப்படிங்கிற ப்ரொமோவில் பார்த்தோம்னா ஸ்டோரி உண்மையிலுமே செம்ம ஃபாஸ்ட்டாக தாங்க கொண்டு போகிறாங்க. இந்த ஒரு மூமெண்ட்லாம் வச்சு ஒரு சில சீரியல்லாம் பார்த்தோம்னா வாரக்கணக்கில் ஸ்டோரி இழுத்துட்டு போவாங்க. இப்போ அடுத்து பார்த்தோம்னா உடனே நாளை அப்படிங்கிற ப்ரொமோவிலே பார்த்தோம்னா உடனே அந்த நிச்சயதார்த்த ஏற்பாடெலாம் நடக்குது. எல்லாரும் உட்காந்துருக்குறாங்க. அதில் வந்து சம்மதமானு கேட்குறாங்க அபிராமி. அதில் பார்த்தோம்னா சூடாமணியோட அப்பாவும் அம்மாவும் ரொம்ப சம்மதம் சொல்கிறாங்க. ஆனால் சூடாமணி மட்டும் கொஞ்சம் யோசனையோடு இருக்காங்க. இந்த பக்கத்து பார்த்தோம் அப்படின்னாக்கா நவீன் வந்து அப்படியே யோசனையோடு இருந்து உனக்கு சம்மதமாப்பா அப்படின்னு கேட்குறாங்க. எனக்கு கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கெல்லாம் சம்மதம், ஆனால் நான் இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி துளசியை கை காட்டுறாரு. அதோட பார்த்தா எல்லாருமே அதிர்ச்சி ஆகுறாங்க. ஒரு பக்கத்து பார்த்தோம்னா சூடாமணி நம்ம நினச்சது நடக்குது அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு சந்தோஷப்படுறாங்க. ஆனால் அபிராமி ரொம்பவுமே அதிர்ச்சி ஆகுறாங்க. பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்குதுங்கிறது. ஏன்னா ஏற்கனவே நமக்கு ப்ரொமோ தெரியும், அதை வச்சு தான் கதம் போடுன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் அடுத்து வேறு ஏதாவது ப்ரொமோ வந்துச்சுன்னா அதை வச்சு நம்ம அடுத்து பேசலாம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.